உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் மூணு மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து ரெண்டு கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்கரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்கர பயிற்சியை சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் இருபத்தெட்டு வரை, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நாள், எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December, கிட்டத்தட்ட வந்து நவம்பர் இருபத்தெட்டுனா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் ஒன்று வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஆல்ரெடி பன்னிரெண்டுல தான் இருக்கார். பனிரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பலன்களை தருவார் என்றால் விரயஸ்தானத்தை தருகிறார். நண்பர்களே, ஏழரை சனினா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கிங்க. ஏழரை சனினா என்ன சொல்லுங்க? ஏழரை சனி is nothing but உங்க ராசிக்கு முன்னாடி ராசியில ஒரு ரெண்டரை வருஷம், உங்க ராசியில ஒரு ரெண்டரை வருஷம், உங்க ராசிக்கு அடுத்த ராசியில ஒரு ரெண்டரை வருஷம், இதெல்லாம் தான் ஏழரை சனி. அப்போ உங்க ராசிக்கு முன்னாடி ராசியில இருக்கிறார் சனி, அவரு பனிரெண்டு குடையவராக இருக்கிறார், பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அந்த பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பத்து பதினொன்னு கூடியவராக இருக்கிறார். பத்தாம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்திற்கும் பதினொன்னாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருப்பவர் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்திருந்தார். அதாவது என்ன பிரச்சனைனா, இந்த ஏழரை சனி லாஜிக்கா பேசுவோம். இப்போ வந்து நம்ம என்ன பேச போறோம், நம்ம வந்து சட்ட ரீதியாக பேச போறோம். எப்படி சட்ட ரீதியா? பத்து குடையவன் பதினொன்னு குடையவன் ரெண்டு பேரும் நல்லவன் தானே. பத்துனா தொழிலுக்குடையவன், பதினொன்னுனா லாபத்தை தரக்கூடியவன். இது ரெண்டு சனி பகவான். இவர் பனிரெண்டில் மறைந்ததால் சட்டம் என்ன சொல்லுகிறது? மூன்று ஆறு எட்டு பனிரெண்டில் யார் மறைந்தாலும் தன் பலத்தை இழப்பார்கள்னு சொல்லுது. அப்போ பத்து பதினொன்னு கூடியவர் பன்னிரெண்டில் மறையும் பொழுது தன் பலத்தை இழக்கிறார். சரியா? அப்படி இழந்த சனி பகவான் மீண்டும் வக்கரம் அடையும் போது இழந்தது சரியா போச்சு. எப்படி இழந்தது சரியா போச்சு? அப்ப என்ன ஆகும்? பத்தும் பதினொன்னும் திரும்ப பழையபடி ஆயிடும். சார், ஒரு சைக்கிள் நேரா போயிட்டு இருந்தது, ஹேண்டில் பார் வளைஞ்சிருச்சு, இப்படி போகுது. இப்போ திரும்ப ஹேண்டில் பார் பெண்ட் எடுத்துட்டாங்க. அப்படி பொரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். பத்து பதினொன்னு கூடிய ஒரு வக்கரம் பட் அவங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் மறைந்து தோஷமானது. அந்த தோஷமே வக்கரமாகி திரும்ப பத்து பதினொன்னு இயல்பு நிலைக்கு வந்து விட்டது. இயல்பு நிலைக்கு வந்துட்டா என்ன ஆகும்? தொழிலும் நல்லா இருக்கும், லாபமும் நல்லா இருக்கும். வேற என்ன? ஆக வக்கர சனி என்ன தருகிறார்? தொழிலை தருகிறார், லாபத்தை தருகிறார். இப்போ ஒருத்தர் இருக்கார், தமக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருக்கார். எப்படி உடம்பு முடியாம இருக்கார்? அவரை சுத்தி உதவி பண்ண நண்பர்கள் எல்லாரும் அவரை கைவிட்டாங்க. உடம்பு முடியாம இருந்தவர் எந்திரிச்சு வந்து அப்படி ஒரு கம்பேக் கொடுக்குறார். இந்த கம்பேக் நார்மலா இவர் வேலை செய்யறதை விட ஒர்ஸ்டா மோசமா இருக்கும். அதாவது மிக பிரம்மாண்டமா இருக்கும். காரணம் என்ன? சாதிக்கணுங்கிற வெறி, அதனால அப்படி ஆயிட்டார். அந்த இழப்பை ஈடு செய்யறார். அந்த மாதிரி பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்த சனி வக்கரம் விடும்போது அள்ளி கொடுத்துருவார் அந்த மூணு மாசத்துல பத்தையும் பதினொன்னையும். அப்ப தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி அள்ளி கொடுக்கும் போது என்ன ஆகும்? வேலையில ஒரே கிளையண்டா புக் ஆயிட்டே இருப்பாங்க. சேல்ஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரிசையா புக்கிங்ஸ் ஆயிட்டே இருக்கும். என்ன சார் இப்படி வெறித்தனமா புக் ஆகுது? யாரு சார் நீங்க? ஒரு நாளைக்கு பத்து பாஞ்சு புக் ஆகுது, எப்படி சார் பண்றீங்க? உங்களால எப்படி மேனேஜ் பண்ண முடியுது? சார் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் என்று இந்த உலகம் எப்ப பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்கீங்க, சரியான பைத்தியம் அவன் அப்படின்னு சொல்றாங்களோ அன்று நீங்கள் கரெக்டான ட்ராக்ல போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சார் இப்படி பண்ணாதீங்க சார், ஏதாவது சாக்கடிச்சிட போகுது சார், வேலை ஆகணும், டைம் ஆகுது, வேலை மேல ஒரு வெறி எல்லாம் ஏற்படும். அதான் வக்கர சனி கொடுக்கின்ற ஒரு என்ன சொல்றது வேகம். இப்ப பத்துக்குடையவன் வேகமாக மிஷின் ஓடும்போது, வேகமா நீங்க பிசினஸ் பார்க்கும்போது லாபமும் வேகமாக வருகிறது. பத்துக்குடையவனுடைய இயக்கம் வேகமாக இருக்கும் பொழுது பிசினஸ்ல உங்களுடைய இன்வால்மெண்ட் என்பதும் வேகமாக இருக்கிறது.
மேஷராசிக்காரர்கள்லாம் ஸ்ட்ரக்காய் நின்றுட்டீங்க. என்ன பண்ணிட்டீங்க? கடவுளே நமக்கு வந்து இதாயிடுச்சு, நம்ம ஸ்ட்ரக்காய் மாட்டிக்கிட்டோம், பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வந்து நமக்கு வந்து விரயத்தை தரப்போறார், நம்ம ஒரு மிகப்பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டோம் அப்படிலாம் நீங்களே நினைச்சுக்கிறீங்க. உண்மை என்னவென்றால் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மை தரப்போகிறார். ஏற்கனவே அது குருவோட வீடு தான், அது அவ்வளோ பெரிய தோஷம் கிடையாது. இருந்தாலும் மிச்சம் இருந்த கொஞ்சம் தோஷமும் இப்போ வக்கரம் பெற்று சரியாயிடுச்சு. ஒரு எலி இருக்கிறதே நண்பர்களே, ஒரு எலி ஒரு எலி பொறிக்குள்ள மாட்டுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த எலி தான் என்ன பண்ணுச்சு, நம்ம வீட்டு சோஃபாவோட இந்த பக்கம் வாயில ஓட்டை போட்டு அந்த பக்கம் வெளியே வருது. அவ்வளோ பெரிய ஓட்டை போடக்கூடிய எலி ஆஃப்டரால் ஒரு சின்ன எலி பொறிக்குள்ளே மாட்டினோடனே கொஞ்சம் பயப்படாமல் நைட்டெல்லாம் கொஞ்சம் சீரியஸாக ஒர்க் பண்ணி அந்த எலி பொறி ஓட்டை போட்டு அதால் வெளியே போக முடியும். ஆனால் அது பண்ணாது. ஏன் பண்ணாது? பயந்துருச்சு. தான் இதுக்குள்ளேயே மாட்டினதா அந்த எலி பயந்துருச்சு. அதான் விஷயம். வாழ்க்கையிலே நாம் பயப்படும் பொழுது நம்ம மூளை வேலை செய்யாது. நம்ம மூளை ஸ்ட்ரக்காய் நின்றோம், அதிர்ச்சி ஆயிடும். நம்ம பலங்களெல்லாம் நமக்கு மறந்துவிடும். நமக்கு இவ்வளோ சக்தி இருக்குன்னே நமக்கு மறந்துவிடும். காரணம் என்னன்னா நம்ம பயத்தை பயத்தில் இருக்கும். மேஷராசிக்காரர்கள்லாம் ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சேங்கிற பயத்திலேயே நீங்கள் நிறைய நாளை விட்டுட்டீங்க. இந்த சனி வக்கரம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரப்போகிறது. ஆக சனி வக்கர பயிற்சி என்பது உங்களுக்கு பொன்னான பலன்களை தரும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமடம்னா தமிழ்நாட்டுல விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே கோயில் ஸ்ரீமடம் மட்டும்தான். தினசரி மிக பிரம்மாண்டமான யாகங்கள் எல்லாம் இந்த ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் நடக்கிறது. டெய்லி நடக்குது சார். இது வரைக்கும் எத்தனையோ நாலாயிரம் ஐயாயிரம் ஹோம் பண்ணிட்டோம். தினசரி நடக்கின்றது. வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். கீழே போட்டிருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணி விஷ்ணுமாயாவை தேடி இனி கேரளாவே போக தேவையில்லை, நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வாங்க, சென்னை போரூருக்கு வாங்க, விஷ்ணுமாயாவை தரிசனம் பண்ணுங்க. யார் யாரோ என்னென்னமோ சொல்லலாம். வேதோத்தவமான தினசரி பூஜை பண்ற ஒரு மடம்னா அது ஸ்ரீமடம் தான். இங்க அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா எழுந்தருளுகிறார். உடனே பாருங்க, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.